சூரா அலங்காபாத் வசனம் பதினேழு, சூரா அல் அன்கபூத் வசனம் இருபத்தி ஐந்து, சூரா அல் ஆரிஃபி வசனம் முப்பத்தி ஏழு, பின்னர் சூரா அல் ஆரிஃப் வசனம் நூ முப்பத்தி எட்டு, வசனம் நூத்தி மீனாறு போன்ற குரானின் பல்வேறு வசனங்களில் சிலை வணக்கத்தை அல்லாஹ் தடை செய்கிறான் என்று நபிகள் நாயகம் கூறினார். ஆனால் முஹம்மது நபியே உருவங்களை வணங்கினார். அதனால்தான் அல்லாஹ் குரானில் அவருக்கு அறிவுரை கூறினான். சூரா அல் மூடா வசனம் ஐம்பது, நீங்கள் ஆடைகளால் மூடப்பட்டிருக்கிறீர்கள், நபர் ஆடைகளை மூடியிருக்கிறார். முஹம்மது நபி எழுந்து உங்கள் இறைவனை எச்சரித்து பெருமைப்படுத்தி உமது ஆடைகளை தூய்மைப்படுத்தி எங்கள் ரூஜை விட்டும் விலகி விடுவாரா? நம்ம ரூஜ் என்ன? தப்சீரின் கூற்றுப்படி இபீன் கதிர் ஆரோக்கியர்கள் சிலைகள். எனவே சிலைகளை விட்டும் விலகியிருக்கும்படி நபிகள் நாயகத்திற்கு அல்லாஹ் கட்டளையிட்டான். குரானின் பல்வேறு வசனங்களில் முகமது நபி சிலை வழிபாட்டை தடை செய்துள்ளார். இருப்பினும் சூரா அல் முதாதிர் வசனம் ஐந்து அவர்தானே விக்கிரகங்களை வணங்கினார் என்பதை காட்டுகிறது. அதாவது அவர் ஒரு தீர்க்கதரிசியாக மாறியிருந்தாலும் ஷிர்க் செய்தார். அது எப்படி?